違まね。

அண்ணன் திரு அனில் சிவா அவர்களுக்கு உதயசூரிய சின்னத்தில் வெற்றிச்செல்ல உதயசூரிய சின்னத்தில் வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்க ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய கழகத்துடைய தொலைப் பொதுச் செயலாளர் அமைச்சர் அண்ணன் திரு பொன்முடி அவர்களே பகுதியுடைய தேர்தல் பொறுப்பாளர் அமைச்சர் அண்ணன் திரு தாம அன்பரசன் அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு பெரியகிரப்பன் அவர்களே அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களே அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே மஸ்தான் அவர்களே விக்ரமாண்டி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஜெகதரசன் அவர்களே மாவட்ட கழக செயலாளர் சுந்தர் அவர்களே பாட்சர் உத்தரவரிகன் அவர்களே ஆனால் ஆந்தி செயல் அவர்களே விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் இந்த பிரச்சார கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய அண்மை சமூக திரு கௌதம் சிகாமணி அவர்களே மாவட்ட பொறுப்பாளர் மருத்துவர் செயல் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சகோதரி கலாநிதி வீராசம் அவர்களே சகோதரர் செல்வம் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களே அண்ணன் டி கருணாநிதி அவர்களே அண்ணன் இளவரசன் அவர்களே சகோதரி வரலட்சுமி மதுசூவன் அவர்களே அண்ணன் தமிழரசி அவர்களே அண்ணன் ஐட் மூர்த்தி அவர்களே சகோதரி நிபுணேசர் அவர்களே சகோதரி வெங்கடேசன் அவர்களே அண்ணன் சொன்னுமய அவர்களே அண்ணன் முருகேசன் அவர்களே முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு இளையரன் அவர்களே மாநில இளைஞரணி துறை செயலாளர் திரு ஜோயல் திரு இன்பா ரகு திரு இளையராஜா திரு அப்துல் மலிக் திரு பிரபு கஜேந்திரன் திரு ஜி பி ராஜா அவர்களே தாம்பரம் துறைமேயர் திரு காமராஜர் அவர்களே சகோதர் செஞ்சி சிவா அவர்களே விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு ரவி உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பகுதி பேரூர் வட்டக்கலைக்கழக செயலாளர்கள் நிர்வாகிகளே மாவட்ட ஊராட்சி குழு தலைவரான திரு ஜெயச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா அரசி உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே மாவட்ட இளைஞர்கள் அமைப்பாளர்கள் கோல்டு பிரகாஷ் செந்தில் ஆனந்த் யுவராஜ் சம்பத் ராஜா ராமஜயம் உள்ளிட்ட இளைஞர் அணி மகளிர் அணி மாணவர் ஐடி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே உறுப்பினர்களே நம்முடைய வெற்றி கூட்டணி இந்திய கூட்டணியில் அங்கம் பெற்றுள்ள காங்கிரஸ் பேரியக்கம் மதிமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி இந்திய மக்கள் நீதி மையம் ஆதி தமிழர் பிரிவு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை இயக்கங்களை சார்ந்த அமலர்களே பெரியவர்களே நிர்வாகிகளே இங்கு ஆயிரக்கணக்கில் கூடி கூடக்கூடிய அக்காக்களே தங்கைகளே பாட்டிகளே அம்மாக்களே தாய்மார்களே முத்தமிழக நாட்டு கலைஞருடைய உயிரின மேலான அந்த உடன்பரப்புகளே உங்க அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இரண்டு நாட்களாக நேற்று மாலையில் இருந்து முடிவு பண்ணீங்க முடிவு பண்ணீங்க என்ன முடிவு பண்ணீங்க என்ன சின்ன நேற்று மாலையிலிருந்து நாளை நாளை நாலு மணியிலிருந்து விக்ரவாண்டி தொகை முழுக்க ஒரு லட்சம் போட்ட நிச்சயமா நேற்று மாலையிலேருந்து பல்வேறு பகுதிகளில் விக்ரமாயண பகுதி முழுக்க முழுக்க சுற்றி சுற்றி வாக்காளர்களை சந்தித்து குடும்பக்களையாக சுத்தி தலைவர்களுடைய கட்டளை ஏற்று உங்களை எல்லாம் சந்தித்து ஒரே சுவை சேர்த்தில் நீங்கள் வாக்களிக்கணும் நம்முடைய அன்னியின் சிவா அவர்களை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு உங்களை எல்லாம் கேட்கறதுக்காக இல்லை ஆனால் நேற்று மாலையிலேருந்து உங்களுடைய மனைவியர் உங்களுடைய எழுச்சி எல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயம் நீங்கள் என்னை விட அதிக ஆர்வத்தோடய

நம் புகழந்தி அவர்களை நீங்க விட்டு வச்சு சட்டமன்றத்துக்கு அமைச்சுங்க மிக மிகச்சிறப்பாக பணியாற்றி வந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து இந்த தொகுதி மக்களுக்கு இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செஞ்சு கொண்டிருந்தார் மக்கள் பணியாற்றி கொண்டிருந்தார் மாவட்ட கழக செயலக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தார் ஆனால் இயற்கை அவரை நம்மிடமிருந்து விட்டது இன்னைக்கு அவர் விட்டு சென்ற இடத்தை நிரப்புவதற்காக தலைவர் அவர்கள் அன்னியூர் சிவா அவர்களை உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறார் பத்தாம் தேதி நாளிக்கு போனீங்கன்னா வாக்கு முதல் பேரு சிவா வேட்பாளர் தலைவர் உதயசூரியம் வெற்றி சின்னம் அந்த சின்னத்தில் எப்படி பத்தாம் தேதி வாக்குப்பெட்டியில முதல் இடத்துல இருக்கும் அதே மாதிரி பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போது வந்துருமா நிச்சயம் வந்துருமா முறை புகைநிலை என்னோட பத்தாயிரம் வாழ்க்கையில் ஜெயிக்க வச்சுக்க இந்த முறை இங்கே வாக்கு கேட்க மட்டும் நான் நன்றி சொல்ல வந்திருக்கேன் ஏண்டா எனக்கு நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு மாசம் மூணும் நடந்த நாடாளுமன்றத் தேர்தல் கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும் பாசீஸ்டர் பாஜகவையும் அடிமை அதிமுகவையும் விரட்டி அடிக்கணும்னு பிரச்சாரம் பண்ணார் இந்தியா கூட்டணிக்கு நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கெல்லாம்

எல்லா தேர்தலையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நம்முடைய தலைவருக்கும் நீங்க வெற்றி வெற்றிய மட்டுமே கொடுத்துட்டு இருக்கீங்க நம்மளுடைய எழுத்து போட்டு போட யார் போட்டு போட்டிருக்கோம் அதிமுக போட்டி போட்டிருக்கணும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போட்டிருக்கணும் ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க போட்டியே போடலன்னு ஏன் போட்டி போடலன்னு சொல்லிட்டாங்க ஏதோ தெரியும் நீங்க எப்படியும் தோக்க அடிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவீங்க ஒரு மனுஷன் எத்தனை வாட்டிதான் தோக்குறது திமுக மேல பயம் இல்ல மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் மேல இருக்க பயம் அதை விட பயம் பாஜக மேல இருக்க பயம் அதனாலதான் அவங்க இந்த தேர்தலில் போட்டியே போடல அதே போல இங்கே போட்டி போடுறது யாரு பாட்டாளி மக்கள் அவங்க சொல்ற நீட் தேர்வு கொண்டு வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய தலைவர் அவர்கள் தான் நீட் தேர்வு தொடர்புபடி பற்றி பேசி இந்த நீட் தேர்வு மிகப்பெரிய சொல்லி ரத்து செய்யணும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் தான் இன்னைக்கு வட மாநிலத்திலிருந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆனா அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டேன்னு சொல்ற கட்சி தான் ஒன்றிய பாஜக அரசு அந்த பாஜகவோடு கூட்டணி வச்சு இன்னைக்கு இந்த பாமக பாட்டாளி மக்கள் கட்சி மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டு வந்துட்டு அவங்களுக்கு தகுந்த பாடத்தை நீங்க எடுக்கணும் ஏன்னா நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு தொடர்ந்து குரல் கொடுக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் எனவே

அதே மாதிரி பால் வில லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பேன்னு சொல்லி அதை குறைச்சா ஆட்சி பொறுப்பேற்ற முதல் முதல் கையெழுத்து விடியல் பயணம் பெண்கள் தாய்மார்கள் ஒருத்தர் பேர் வந்திருக்கீங்க நீங்க பயன்படுத்திக்க கூடிய திட்டம் விடியல் பயண திட்டம் அதாவது மகளிருக்கு பஸ்ல இலவச பயண திட்டம் இந்த விடியல் பயண திட்டம் மூலமா இந்த மூணு வருஷத்துக்கு முடியறது போல கிட்டத்தட்ட ஐநூறு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டு ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேர்ந்துருங்க விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் ஏழு கோடி பயணங்களை இந்த மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க இதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி அதே போல புதுவை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் பெண்கள் வீட்டு வெளில வரணும் படிக்கணும் மேற்கல்வி படிக்கணும் பள்ளிக்கூடம் படிச்சா மட்டும் பார்த்தா மேற்கல்வி படிக்கணும் உயர்கல்வி படிக்கணும்னு புதுவை பெண் திட்டம் அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் படிச்சாலும் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு மாசம் மாசம் ஊக்கத்தொகை அப்படின்னு தலைவர் அறிவிச்சதுதான் புதுவை பெண் திட்டம் இந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் விழுப்புரம் மாவட்டத்தில் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் நம்முடைய தமிழ்நாடுதான் திராவிட மாடல் அரசு சொல்றேன் அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டா இருக்கிறது தான் திராவிட மாடல் அரசு அதாவது காலையில சீக்கிர வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைகளை பசியோட வீட்டுன்னு சொல்லுவாங்க பள்ளிக்கூடத்துக்கு ஆனா அதே ஞாபகத்தில் இருப்பாங்க பசியோடு போனானே படிச்சானா தூங்கிட்டானா அப்படின்னு ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க மகிழ்ச்சியோட குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க ஏன் நம்ம குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு காலை உணவு கொடுக்கறதுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய குழந்தையை பார்த்து அனுப்புறாங்க இப்படி முதலமைச்சர் காலை உணவு மூலம் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல தினமும் திங்கள் முதல் டெல்லி வரை பதினேழு லட்சம் மாணவர்கள் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பயன்படுறாங்க விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரம் மாணவர்கள் பயன்பெறுறாங்க இந்த உடைய காலை உணவு திட்டத்தில் இந்த திட்டத்தை இப்ப மற்ற மாநிலங்கள்லாம் பின்பற்றிட்டு இருக்காங்க இதுதான் திராவிட மாடல் அரசு இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக சொன்ன திட்டம் தான் தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டம் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு அறிவிச்சார் விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேர் இப்போ அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சென்ற செப்டம்பர் மாதத்துல இருந்து வழங்கப்பட்டு இருக்கு இப்ப பதினோரு மாசம் ஆயிருக்கு பதினோரு மாசத்துல பதினோரு ரூபாய் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு நம்முடைய கழக அரசு கொடுத்திருக்கு இந்த திட்டங்கள்லாம் தொடரணும்னா நம்முடைய கழக அரசு வலு சேர்க்கணும்னா நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை நீங்க குறைந்தது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல

வயல்வெளி கோடை பகுதியில் ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளன வேலியதல் ஊராட்சியில ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் செஞ்சி மீண்டும் புதிய சாலை அமைக்கப்பட்டுள்ளது முண்டியம்பார்க்க மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தொடங்கியவர் முத்தமிழக டாக்டர் கலைஞர் அவர்கள் ஈச்சன் குப்பம் கிராமத்தில் பவர் பிளாக் ரோடு மற்றும் சிமெண்ட் சாலை ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது புதுப்பாளையம் ஊராட்சியில காணி பகுதியில ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் போடப்பட்டுள்ளது மேலும் ஒரு ஊராட்சியில நாலு லட்சம் மதிப்பீட்டுல சிறிய பாலம் பதினோரு லட்சம் மதிப்பீட்டுல சிமெண்ட் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன வேங்கை ஊராட்சியில் குடிநீர் பயன்பாட்டிற்காக மூன்று வெட்டப்பட்டுள்ளது ரூபாய் இருபத்தி ரெண்டு லட்சம் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது ரூபாய் இருபத்தி லட்சம் மதிப்பீட்டுல குடிநீர் இணைப்பு குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது தென்பேர் ஊராட்சியில் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையம் அமைக்கப்பட்டுள்ளது எண்ணாயிரம் ஊராட்சியில ரூபாய் நாற்பத்தி லட்சம் மதிப்பீட்டில் கால்நடை மருத்துவமனை துவங்கப்பட்டுள்ளது ரூபாய் இருபத்தி லட்சம் மதிப்பீட்டில் முட்டத்தூர் ஊராட்சியில கூடுதலாக இரண்டு புதிய வகுப்பறை கட்டணங்கள் கட்டப்பட்டுள்ளது ஏசாரம் ஊராட்சியில ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் உயர்மட்ட தொட்டி கூடுதல் வகுப்பறை கட்டடம் கட்டப்பட்டுள்ளது இதெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய செய்திருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் சொல்லி இருக்கின்றன இப்போ இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குறுதிகள் ஜெயிச்சா என்ன செய்வோம் அப்படின்ற வாக்குறுதிகள் நந்தன் திட்டம் விரைந்து முடிக்கப்படும் சாத்தனூர் அணையின் ஒவ்வொரு நீர் நந்தன் கால்வாயில் இணைக்கப்பட்டு அதனை பரமலைப்பேட்டை ஏரிக்கு கொண்டு வருகின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைந்து துவங்கி வைப்பார்கள் என்ற வாக்குறுதியை உங்கள் முன் கிடார் ரூபாய் ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் பள்ளி மற்றும் நீதிபா விடுதிக்கான கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் முதல் ஒரத்தூர் முதல் முண்டியம்பாக்கம் வரை மற்றும் தொகுதியின் பல்வேறு பகுதியில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பாலம் விரைந்து முடிக்கப்படும் வாதனூர் வாய்க்காலை தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் சரி செய்யப்படும் ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் காலை வட்டார வளர்ச்சி அலுவலக பணிகள் விரைந்து முடிக்கப்படும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை